யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலக மேற்கூரையிலிருந்து மேலும் பல ஆயுதங்கள் மீட்பு. யாழில் ஹெரோயினோடு நான்கு பேர் கைது. வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பான அறிவித்தல். வியட்நாமில் கனமழை, பதிமூன்று பேர் உயிரிழப்பு. டியாகோ கார்சியாவில் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் பயிற்சி. அடுத்த உலக கிண்ண தொடரில் விளையாட மாட்டேன், ஆஸ்திரேலிய அணித்தலைவி அறிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரையிலிருந்து மறைத்து வைக்கப்பட்ட இரண்டு மேகசின்களும் அதற்குரிய ஐம்பத்தொன்பது ரவைகளும் ஐந்து அடி நீளமான வயர்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு நேற்று இரவு முதல் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை அங்கு சென்ற கோப்பாய் போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் குறித்த பொருட்களை மீட்டுள்ளார்கள். இதேவேளை இன்று மதியம் மீண்டும் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது மேலும் இரண்டு மேகசின்களும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் மூன்று குண்டுகள், மருத்துவ பொருட்கள், இரத்தக்கரை படிந்த ஆடை என்பன மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பொருட்கள் தற்போது கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் பகுதியில் ஹெரோயினோடு நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களிடம் இருந்து இரண்டு கிராம் ஐநூற்று நாற்பது மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதை தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மேற்கொள்ளவிருந்த தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பான தற்போதைய நிலை குறித்து அந்த சங்கம் அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்களின் இடமாற்றங்களை ஒழுங்கற்ற முறையில் நடைமுறைப்படுத்த சுகாதார அமைச்சு மேற்கொண்ட முயற்சிக்கு எதிராக இன்று தொழிற்சங்க நடவடிக்கையை அறிவிக்க நேர்ந்ததாக சங்கம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இன்று காலை எட்டு மணிக்கு நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தை ஆரம்பிக்க சங்கம் தீர்மானித்திருந்த நிலையில் நேற்றைய தினம் சங்கத்தின் நிறைவேற்றுக் குழு பிரதிநிதிகள் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜாயதீச மற்றும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் ஆகியோரோடு தொலைபேசி மூலம் சிறப்பு கலந்துரையாடலை நடத்தியுள்ளார்கள். இந்த கலந்துரையாடலின் போது இடமாற்ற பிரச்சினை தொடர்பில் பல இணக்கப்பாடுகளுக்கு வந்ததாக சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு இடமாற்ற செயல்முறை தொடர்பான கால அட்டவணையை எழுத்து மூலம் வெளியிடுவதற்கும் சுகாதார அமைச்சுக்கு சிறிது காலம் அவகாசம் அளிக்கும் நோக்கில் காலை பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பிக்கவிருந்த வேலைநிறுத்தத்தை மதியம் பன்னிரண்டு மணி வரை ஒத்திவைக்க தீர்மானித்ததாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. பின்னர் இணக்கப்பாட்டின்படி ஒழுங்கற்ற இடமாற்ற உத்தரவுகளை இடைநிறுத்தி முறையான இடமாற்ற நடைமுறைக்கு இணங்க அதற்கான கால அட்டவணையோடு கூடிய கடிதத்தை சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வெளியிட்டுள்ளார். எனவே இன்று நண்பகலில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அவசர நிறைவேற்றுக்குழு கூட்டம் கூட்டப்பட்டு இந்த விடயம் அனைத்தும் மீளாய்வு செய்யப்பட்டு இன்று திட்டமிடப்பட்ட வேலைநிறுத்தத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வியட்நாமில் ஏற்பட்ட வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்வடைந்துள்ளதோடு பதிமூன்று பேரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக வியட்நாமின் மத்திய பகுதியில் வரலாறு காணாத மழை பெய்து வருகின்றமையால் ஹியூ மற்றும் ஹோய்ஹான் நகரங்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளன. இருப்பினும் நீர்மட்டம் தற்போது குறைய தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்து சமுத்திரத்தில் அமைந்துள்ள டியாகோ கார்சியா தீவுக்கு அருகில் அமெரிக்காவும் இந்தியாவும் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் பயிற்சியை மேற்கொண்டுள்ளன. இந்த போர் பயிற்சியில் அமெரிக்க இந்திய கடற்படைகள் பங்கு பெற்றியதாக அமெரிக்க கடற்படையின் ஏழாவது படைப்பிரிவு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. ஒருங்கிணைந்த இந்த கூட்டு பயிற்சியினூடாக நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் திறன்கள் மற்றும் கடல்சார் கள பயிற்சிகளை மேம்படுத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த பயிற்சியினூடாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை பாதுகாப்பதற்கான எங்கள் கூட்டுத்திறன்கள் வலுவடைந்துள்ளது என்றும் அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருநாட்டு படையினரும் கடலில் அதிநவீன தகவல் பகிர்வு மற்றும் ஒத்துழைப்புக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கான பயிற்சிகளுக்குரிய செயற்பாட்டு திட்டமிடலில் இணைந்து செயற்பட்டார்கள். யுத்த விமானங்கள், இருதரப்பு நீர்மூழ்கி கப்பல்களும் தகவல் தொடர்பு பயிற்சிகளும் ஒருங்கிணைந்தபடி இந்த பயிற்சியை மேற்கொண்டதாக பாதுகாப்பு சேவைகள் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கடற்படையில் மிகப்பெரிய பிரிவாக விளங்கும் ஏழாவது படைப்பிரிவோடு இணைந்தபடி இந்த பயிற்சி மேற்கொள்ளப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டு உலக கிண்ண தொடரில் தான் பங்கேற்கப் போவதில்லை என்று ஆஸ்திரேலியா அணித்தலைவி அலிசா ஹீலி தெரிவித்துள்ளார். ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கிண்ண தொடரில் நவி மும்பையில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்திய இந்திய அணி மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. அதிரடியாக விளையாடிய ஹெமிமா ரோட்ரிக்ஸ் சதம் விளாசி இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார். தோல்விக்கு பின்னர் ஆஸ்திரேலிய அணி தலைவி அலிசா ஹீலி பேசுகையில், இந்த தொடர் முழுவதுமே எல்லோருமே சிறப்பாக பங்களித்ததாக நினைக்கின்றேன். அதனால் தான் தற்போது இங்கு நிற்பது மிகவும் ஏமாற்றம் அளிக்கின்றது. நாங்கள் எங்களால் முடிந்தளவு செய்தோம். போட்டியில் அழுத்தத்தை ஏற்படுத்தினோம், வாய்ப்புகளையும் உருவாக்கினோம். ஆனால் அவற்றை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார். அடுத்த உலகக்கிண்ண தொடரில் விளையாடுவீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த அலிசா ஹீலி, நான் அங்கு இருக்க மாட்டேன். அடுத்த சுற்றுக்கு அதுதான் அழகு. அடுத்த ஆண்டின் நடுப்பகுதியில் டி டுவெண்டி உலகக்கிண்ணம் நடைபெறவிருக்கிறது. எங்கள் அணியினருக்கு மிகவும் உற்சாகமாக உள்ளது. ஆனால் ஒருநாள் கிரிக்கெட் அணியில் சில மாற்றங்கள் ஏற்படலாம் என ஓய்வு முடிவு குறித்தும் சூசகமாக தெரிவித்துள்ளார். இதுவரை நூற்றி இருபத்தி மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ள அலிசா ஹீலி மூவாயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று ஓட்டங்களை குவித்துள்ளார். அதில் ஏழு சதங்களையும் பதினெட்டு அரை சதங்களையும் விளாசியுள்ளார். நடப்பு உலகக்கிண்ண தொடரில் ஐந்து போட்டிகளில் விளையாடிய ஹீலி இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ஓட்டங்களை குவித்திருந்தார்.